அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமா மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம சிந்திக்க பழகு நிகழ்ச்சியில vedhalam சொன்ன கதைகள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுல முதல் கதை என்னன்னு பாருங்களேன். vedhalam வந்து Vikramadhithanட்ட கதை சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. அது என்ன கதைனா, வித்யா சரகதி அப்படின்ற ஒரு ஊர்ல ஒரு அரசன் இருந்தாராம். அவருக்கு ஒரு மகன் இருந்தாராம். மகனை வந்து இளவரசன்னு சொல்லுவாங்க எல்லாரும். அந்த இளவரசன் என்ன பண்ணாராம், காட்டுக்கு வேட்டையாட போனாராம். குதிரையில ஏறி சவாரி செஞ்சு போயிட்டே இருக்கும்போது நடுக்காட்டுக்கு போயிட்டாராம். தாகம் எடுத்துதான் தண்ணி குடிக்கிறதுக்காக கீழே இறங்கி இருக்காரு. அந்த குதிரை வந்து என்ன பண்ணிச்சான், ஒரு இடத்துல நிக்கவே மாட்டேன்னுடுச்சு. சரி, இந்த குதிரையை எங்கேயாவது கட்டி போடுவோம் அப்படின்னு சொல்லி சுத்தம் முத்தும் பார்த்தா யாருமே இல்லை. அதனால ஒரு அறநெறியாளன் வந்து அந்த இடத்துல உட்கார்ந்து இருந்தாராம். அறநெறியாளன்ட்ட போய் இளவரசன் சொன்னாராம், என்னோட குதிரைய கொஞ்ச நேரம் பிடிச்சிக்கோங்க, நான் வந்து தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த அறநெறியாளனுக்கு கோவம் வந்துருச்சான். நான் வந்து எவ்வளவு பெரிய ஞானி, என்னட்ட வந்து நீ குதிரையை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்றியே, நான் வந்து செய்ய மாட்டேன், உனக்கு என்ன நான் அடிமையா, நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த இளவரசனுக்கு கோவம் வந்துருச்சு. உடனே என்ன பண்ணாராம், அந்த குதிரையை விரட்டுற சாட்டையாலேயே அந்த அறநெறியாளனை அடி கொடுத்துட்டாராம். அடி கொடுத்தோன்னே இந்த அறநெறியாளனுக்கு கோவம் வந்துருச்சு. கோவம் வந்தோடனே அவர் என்ன பண்ணாராம், அரசன்கிட்ட போய் இந்த மாதிரி உங்களுடைய மகன் வந்து என்னைய இவ்வளோ அடி அடிச்சிட்டாங்க, எனக்கு வந்து ரொம்ப மனசும் வலிக்குது உடம்பும் வலிக்குது ஐயா, நீங்க இதுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு சொன்னோன்னே அந்த அரசன் வந்து என்ன பண்ணாராம், மகன் கூட பார்க்காம எல்லாருக்கும் முன்னாடியும் அரசவையில கூப்பிட்டு இளவரசனை கண்டிச்சாராம். நீ செஞ்சது தப்பு, அவரு ஒரு அறநெறியாளன், எல்லா கொள்கைகளையும் சிறப்பா பயன்படுத்துறவரு, இவரை நீ என்ன அடிச்சது தப்பு, அதனால உனக்கு தண்டனையா உன்னுடைய ரெண்டு கையையும் வெட்டணும் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் வந்து வியப்பா போயிடுச்சு. என்னடா இது, தன்னுடைய மகன் கூட பார்க்காம இந்த மாதிரி கையை வெட்டணும்னு ஒரு தண்டனை கொடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லி எல்லாரும் வியப்பா பார்த்தாங்களாம். இந்த கதையை வந்து இந்த vedhalam இதோட முடிச்சிருச்சு. முடிச்சிட்டு Vikramadhithanட்ட கேள்வி கேட்டுச்சான், இதுல சிறந்தவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டுதான். அதுக்கு Vikramadhithan சொன்னாராம், அரசன் தான் வந்து சிறந்தவன், ஏன்னா தன்னுடைய மகன்னு கூட பார்க்காம தண்டனைய சரியா செய்யறாரு அப்படின்னு சொன்னோன்னே, நீ சொன்னது ரொம்பவே சரி, அறநெறியாளன் என்ன பண்ணிருக்கலாம், சரி நம்மளுடைய இளவரசன் தானே அடிச்சாங்க அப்படின்னு சொல்லி அவரும் மன்னிச்சு விட்டுருக்கலாம், ஆனா அவரும் சிறந்தவர் தானே அப்படின்னு சொன்னோன்னே, இல்ல நீ சொன்னது தவறு, நான் சொன்னதுதான் சரி அப்படின்னு சொன்னோன்னே வேதாளத்துக்கும் என்ன ஆயிடுச்சு, சரி Vikramadhithan தான் சரியான முடிவு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே என்ன பண்ணிடுச்சான், திரும்பவும் போய் vedhalam முருங்கை மரத்துல ஏறி தலைகீழ தொங்க ஆரம்பிச்சிருச்சான். அதை விரட்டிக்கிட்டே திரும்பவும் Vikramadhithan ஓட ஆரம்பிச்சிட்டானாம். இப்பவும் Vikramadhithan வந்து வேதாளத்தை பிடிக்க முடியல. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.